மேற்பட்டோர் வேலை வாய்ப்பிற்காக பதிவு செய்து காத்திருப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன பாஸ்கர்?
பள்ளி படிப்பு முடித்தவர்கள், கல்லூரி முடித்தவர்கள் எல்லாம் வேலை வாய்ப்புக்காக வேலைவாய்ப்பு அலுவலகங்கள்ல தங்களுடைய விவரங்களை எல்லாம் பதிவு செய்வார்கள். அதன் அடிப்படையில ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எவ்வளவு பேர் பதிவு செய்திருக்கார்கள் வேலை வாய்ப்புக்காக வேலைவாய்ப்பு அலுவலகங்கள்ல என்ற அடிப்படையில தமிழக அரசோட இணையதளத்தை அது குறித்தான விவரங்கள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில ஆண்கள் முப்பத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். வேலைவாய்ப்புக்காக பதிவு செய்தவர்களுடைய விவரங்கள் ஆக இருக்கிறது. பெண்களை எடுத்துக்கொண்டால் நாற்பது லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேரும், மூன்றாம் பாலினத்தர் என்ற அடிப்படையில் இருநூற்றி இருபத்தி எட்டு பேரும், ஆக மொத்தம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். பதினெட்டு வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் என்ற அடிப்படையில் பதினேழு லட்சம் பேரும், பத்தொன்பது வயது முதல் இருபத்தி மூன்று வரை இருபத்தி மூன்று வயது வரை பதினாறு லட்சம் பேரும், இருபத்தி நான்கு முதல் முப்பத்தைந்து வரை உள்ள அரசு பணி வேண்டி காத்திருக்கக்கூடிய வேலை நாடுகளுடைய எண்ணிக்கை இருபத்தி எட்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பதாக இருக்கிறது. முப்பத்தாறு வயது முதல் ஐம்பத்தி ஏழு வயது வரை வயது முதிர்வு பெற்ற பதிவாளர்களுடைய எண்ணி விவரங்கள் என்பது பதினேழு பதிமூன்று லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு என்ற அடிப்படையில் இருக்கிறது. ஐம்பத்தி எட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் பதினோராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு பேர் இருக்கிறார்கள். இதில் மாற்றுத்திறனாளிகள் என்ற அடிப்படையில பதிமூன்று லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக இந்த தகவல்கள் அவ்வப்போது வெளியிடப்படும். அதன் அடிப்படையில் தற்போது தமிழக அரசின் வேலைவாய்ப்பு அலுவலகங்களை பதிவு செய்தவருடைய எண்ணிக்கை இருபத்தி ஐந்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பதாக இருக்கிறதாக இணையதளத்தின் வாயிலாக அது வெளிவந்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.